Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் இந்து குறவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ஐந்து மாவடியான் சுடலை ஆண்டவர் திருக்கோவிலின் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் இந்து அறநிலைத்துறைக்கு கீழ் செயல்படும் நெல்லை சந்திப்பு கைலாசபுரம் தெற்கு தெருவில் அமைந்துள்ள இந்து குறவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ஐந்து மாவடியான் சுடலை ஆண்டவர் கோவில் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் கொடை விழாவை முன்னிட்டு காலையில் தைப்பூச மண்டபத்திலிருந்து பால் குடம் எடுத்து அருள்மிகு சாலைக்குமாரர் கோவில் ஆலயம், கொடிமர மாடசுவாமி கோவில் ஆலயம் சென்று வீதி உலா வந்து கோவிலை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐந்து மாவடியான் சுடலை ஆண்டவருக்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்து சிறப்பு தீபாரணை பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மதிய பனிரெண்டு மணிக்கு மதிய கொடை நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு தீபாரணை பூஜையும் நடைபெற்றன. பின்னர் பக்தர்களுக்கு அருள்வாக்கு வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்வாக்கை பெற்றுக் கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தினை ஊர் நாட்டாமைகள் பொன்பாண்டியன், கோவிந்தன், ராஜா, குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தினை துவக்கி வைத்தனர். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றுக் கொண்டனர். ஐந்து மாவடியான் சுடலை ஆண்டவர் கோவிலின் கொடை விழாவை ஊர் பொதுமக்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.